இன்னைக்கு நான் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெளியான லவ் ஸ்விட்ச்னு சொல்லிட்டு நம்ம சேனலை வழக்கமாக பார்க்கக்கூடிய அதுவும் ஃபேண்டசி கலந்த ஒரு feel good movie தான் நான் கொண்டு வந்திருக்கிறேன். படத்துடைய ஒன் லைனர் கான்செப்ட் இது எதுவுமே வேணாம், தமிழில் நீங்க பார்த்த மாதிரி அப்படியே கதைகளாரே போயிடலாம். இந்த மூவியுடைய ஃபர்ஸ்ட் சீன்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆச்சுன்னு சொல்லிட்டு அறக்க பறக்க பெட்ல இருந்து எந்திரிச்சு கிளம்புற ஒரு கணவன் மனைவி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் தான் நம்ம படத்துடைய ஹீரோ அண்ட் ஹீரோயின். ஹீரோ பேர் வந்து ஜேம்ஸ், ஹீரோயின் பேரு மிச்சல். ரொம்ப லேட் ஆச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ குளிக்க கூட செய்யல, அப்படியே பேண்ட் ஷர்ட்டை போட்டு பல்லு விளக்கிட்டு இருக்கிறான். அதோடு மட்டும் இல்லாம அவங்க பாஸ் இன்னைக்கு சீக்கிரமா வர சொல்லியிருப்பாங்க போல, அது கூட தெரியாம தான் இவ்வளவு நேரம் தூங்கிருக்கிறான். அவங்க வேற கடுப்புல மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க கோவத்துல. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம், வந்துட்டேன் வந்துட்டேன் மேடம், இந்த பக்கத்துல வந்துட்டு சொல்லிட்டு ரீப்ளை பண்ணிட்டு இருக்கிறான். அப்போ ஒரு ரிமைண்டர் வருது, என்னன்னு சொல்லிட்டு பார்த்தா நாளைக்கு தான் இவங்களுக்கு ஆனிவர்சரி போல. காலில் சக்கரத்தை கட்டிட்டு ஓடிட்டு இருக்கிற இந்த வாழ்க்கையில இதெல்லாம் நம்ம எங்க ஞாபகம் வச்சுக்க போறோம் அப்படின்னு தான் அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அதோடு மட்டும் இல்லாம நாளைக்கு ஆனிவர்சரி லீவுன்னு கேட்டா பாஸ் நம்ம என்ன சொல்லுவாங்க, ஏற்கனவே இப்ப கடுப்புல இருக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு மாதிரி யோசனையில இருந்துட்டு இருக்கிறான். இந்த பக்கமா நம்ம ஹீரோயின் வந்து பாத்தீங்கன்னா எஞ்சதும் அவங்களும் ரெடியாகி பசங்களையும் கிளம்ப வச்சு அவங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி மதிய சாப்பாடுக்கு தனியா பாக்ஸ் வச்சு கொடுத்துட்டு அவங்க ஒரு பக்கம் பயங்கரமா இந்த மாதிரி காலை வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவனும் அவசர அவசரமா சாப்பிட்டு கிளம்பிட்டு கார் ஸ்டார்ட் பண்ணா கார் ஸ்டார்ட் ஆகல, ஏற்கனவே லேட்டு, நம்ம பயங்கரமா திட்டும், இதுல கார் வேற நம்மளை வச்சு செய்யுதே அப்படின்ட்டு அவங்க ஒய்ஃப் வந்து இன்னொரு கார் வச்சிருக்காங்க. எனக்கு கொண்டு வேகமா என் ஆஃபீஸ்ல டிராப் பண்ண முடியுமான்னு கேட்டதும் ஓகே ஓகே பண்ணலான்ட்டு இப்படி தான் வேக வேகமா போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா இப்படி தான் எப்போதுமே வேலை வேலைன்னு சொல்லி தான் பிஸியா இருந்துட்டு இருப்பான். வீக்கெண்ட் வந்தா கூட அதுல கூட ஏதாச்சும் ஒரு வேலையை கொடுத்துருவாங்க அவங்க பாஸ் வந்துட்டு. அந்த லேடி அந்த அளவுக்கு பயங்கர எகத்தாளம் பிடிச்சது, கம்பெனின்னு சொல்லிட்டு மாடு மாதிரி உழைக்கிறான். அதே நேரம் நம்ம ஹீரோன்னு எடுத்துக்கிட்டா அவங்களுக்கும் சொல்லிட்டு ஏகப்பட்ட வேலைகள், ஒரு நாள் ஷெட்யூல்ல ஒரு நிமிஷம் கூட அவங்களுக்காக ஒதுக்க முடியாது. ஏன்னா காலைல எழுந்திரிச்சு பசங்களை கிளப்பி விட்டு அவங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி ஸ்கூல்ல கொண்டு விட்டு அதுக்கப்புறம் ஒரு டான்ஸ் கிளாஸ் வேற நடத்திட்டு வராங்க. அங்க போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு தெரபிஸ்ட்டை பார்த்து இதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து பசங்க துணியை துவைச்சு போட்டு அவங்களை சமைச்சு போய் ஸ்கூல்ல இருந்து கூப்பிட்டு வந்து அவங்கள சாப்பிட வச்சு அவங்கள தூங்க வச்சு இருக்கிற மிச்ச வேலைகள் வீட்டு வேலைகள்லாம் பார்த்து அவங்க தூங்குறதுக்கு டைம் ஆயிரும். அதுக்கப்புறம் அகைன் காலைல எழுந்துச்சி காலைல சக்கரத்தை கட்டிக்கிட்டு இதே மாதிரி தான் ஓடணும். இது பொதுவா இங்க நிறைய பேருடைய வாழ்க்கை அப்படிதான் இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இதனால அவங்க ரெண்டு பேருக்கு இடையில சில முரண்கள் இருக்குது, அதை வெளிக்காட்டிக்காம இருக்கிறாங்க. ஸோ போற வழியில பசங்களை கொண்டு ஸ்கூல்ல விட்டுட்டு அப்படியே அவனை கொண்டு ஆஃபீஸ்ல ட்ராப் பண்றான். இவனு வேக வேகமா அங்கிருந்து பாயின்னு சொல்லிட்டு மட்டும் போயிட்டு இருக்கிறான். ஒரு நிமிஷம் அந்த இடத்துல நின்று ரொம்பவும் கஷ்டமா ஃபீல் பண்றான். ஆக்சுவலா இவங்க ரெண்டு பேரும் காதலிச்சு தான் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஆனா கொஞ்சம் சில வருடங்களா இவங்களுடைய வாழ்க்கை ரொம்பவும் கசப்பா போன மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறா போல. அதுலயும் தன்னுடைய கணவர் தான் மேல முன்ன மாதிரி பாசம் வைக்கல, அன்பு வைக்கல அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் இவருக்குள்ளார இருக்குது. இந்த வாழ்க்கை கடைசி வரைக்கும் நம்மளுக்கு சந்தோஷமா போகுமா அப்படிங்கிற அவளுக்குள்ளார ஒரு குழப்பம் ஏற்படுது. அதான் ஒரு மாதிரி நின்று பார்த்துட்டு இருக்கிறா. இவனை கொண்டு ஆபீஸ்ல விட்டதுக்கு அப்புறமா நேரா அவங்க நடத்திட்டு வர டான்ஸ் கிளாஸ்க்கு போறாங்க. ரொம்ப லேட் ஆயிடுச்சு போல. ஒரு பொண்ணு வேற கோப்பிட்டு போயிட்டு இருக்கிறா. இந்த மாதிரி ஏன் ஷெடியூல் உங்களுக்காக மாத்த முடியாது, நான் கிளம்புறேன் அப்படின்னு அங்கிருந்து போயிட்டு இருக்கிறா. சோ நீங்க வந்து ரொம்ப லேட்டு போல, அதனால எல்லாருமே கடுப்புல இருக்கிறாங்களா. ஆனா போனதுமே இந்த மாதிரி இன்னைக்கு நடத்தக்கூடியது நான் ஃப்ரீ செஷன் வச்சுக்கிறேன், நீங்க ஃபீஸ் கட்டினதுல இருந்து ஒன் டே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் லேட்டா வந்ததுனால அவங்களுக்கு இலவசமாக டீச் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல. இந்த கிளாஸ்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நேராக வீட்டில் வந்து அப்படியே ஃப்ரெஷ்அப் ஆகலாம்னு சொல்லிட்டு பார்த்தா கூட அப்போ ஒரு ஃபோன் கால் வருது. யாருன்னு பார்த்தா இவன் வழக்கமாக ஒரு தெரபிஸ்ட்டை போய் பார்க்க போவா. அவங்க தான் கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இன்னைக்கு லேட்டாக வந்தீங்கன்னா நான் வந்து ஃபீஸ் அதிகப்படுத்திடுவேன், உங்களால் வர முடியுமான்னு கேட்டதும் தோ வந்துட்டேன் மேம், தோ வந்துட்டேன் கிளம்பிட்டேன் அப்படின்ட்டு அங்கேருந்து வேக வேகமாக கிளம்பி அவங்கள போய் பார்க்க போறா. ஸோ எதுக்காக இந்த தெரபிஸ்ட்டை பார்த்துட்டு வராங்கன்னா, இந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கை எந்த ஒரு சுவாரஸ்யம் இல்லாமல் ஒரே மாதிரியான ஒரு நேர்கோட்டில் போய்கிட்டு இருக்குது. அதாவது ஒரு கசப்பான வாழ்க்கையை தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறதா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் தன்னுடைய கணவர் தான். ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்கல்ல. ரெண்டு குழந்தை பார்த்ததுக்கு அப்புறமா அப்படியே டோட்டலா நம்ம ஹீரோ வந்து மாறி போயிட்டானா. முன்ன மாதிரி அன்பா பேசுறது, நெருக்கமா இருக்கிறது அப்படியே டோட்டலா சேஞ்ச் ஆயிருச்சு. அப்படியே அவன் டோட்டலா மாறி போயிட்டான். அதாவது வேலை வேலைன்னு சொல்லி தான் ஓடிக்கிட்டு இருக்கிறானே தவிர அவன் குடும்பத்துக்காக இது வரைக்கும் கொஞ்சம் கூட நேரம் அவன் ஒதுக்குனதே கிடையாது அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி நீங்க கொஞ்சம் மனசு விட்டு பேசுங்க, எடுத்து சொல்லுங்க, கண்டிப்பா புரிஞ்சுப்பாரு அப்படின்னு சொன்னா கூட இல்ல இல்ல அவன் புரிஞ்சுக்கிற மாதிரி தெரியல, அவன் ஃப்ரெண்ட்ஸ் பார்ட்டின்னு சொல்லிட்டு அவன் ஜாலியாக தான் இருக்கிறான்னு நினைக்கிறேன். ஆனா ஏன் கஷ்டம் தான் அவனுக்கு புரிய மாட்டேங்குது. நான் பசங்களை பாத்துக்கிறதும் வீட்டு வேலைகள்லாம் எடுத்து போட்டு பண்றதும் நான் தான் தோல்ல போட்டு எல்லாத்தையுமே சுமக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறா. ஓகே இப்போ என்னதான் முடிவுன்னு சொல்லிட்டு கேட்டா கூட இதை நான் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அதாவது விவாகரத்து பண்ணலாங்கிற ஒரு ஐடியாவுக்கு வந்திருக்கிறேன். ஆனா கொஞ்சம் டைம் எடுக்கும், கொஞ்சம் நான் யோசிச்சு முடிவெடுக்க போறேன் அப்படின்ட்டு வந்து இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறா. அப்படியே கட் பண்ணா இந்த பக்கமா அவனுக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு காமிக்கல. இந்த மாதிரி லேட்டா வந்ததுனால அவனுடைய பாஸ் அந்த லேடி இருக்குல்ல, பயங்கர ஸ்ட்ரிக்டான ஒரு திமிரு பிடிச்ச பொண்ணு. பத்து மணிக்கு ஆஃபீஸ்னா பத்து மணிக்குள்ள வந்து இருக்கணும். ஒரு நிமிஷம் லேட் ஆனா கூட அவன் சம்பளத்துல தான் கை வைப்பா போல. அதே மாதிரி தான் இவன் லேட்டா வந்ததுனால என்ன பண்றானா, இவன் வாங்கிட்டு இருக்கிற சம்பளத்துல இருந்து அஞ்சு பர்சன்டேஜ் வந்து கம்மி பண்றாங்க. ஆக்சுவலி இது ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல, ஏகப்பட்ட டைம் இப்படி ஆனதுனால தான் இந்த மாதிரி அவங்க வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாம நாளைக்கு வந்து நீ எங்கேயுமே போகக்கூடாது, நாளைக்கு ஒரு கான்ஃபரன்ஸ் விஷயமா நம்ம வெளியூர் வரைக்கும் போயிட்டு வர வேண்டியதா இருக்குன்னு சொல்லும்போது ஆக்சுவலா மேம் நாளைக்கு தான் எனக்கு திருமண நாள், நாளைக்கு என் மனைவியை கூப்பிட்டு நான் வெளியே போகலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணிருக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறான். உனக்கு வேலை முக்கியமா இல்ல நாளைக்கு உன்னுடைய திருமண நாள் முக்கியமா? போங்க தம்பி போங்க, போய் வேலையை பாருங்க, ஆனிவர்சரிலாம் அடுத்த வருஷம் கொண்டாடிக்கலாம் போங்க அப்படின்ட்டு சொன்னதும் ரொம்பவும் கஷ்டமாயிருதான். அவன் ஃப்ரெண்ட் கிட்ட வந்து புலம்பிக்கிட்டு இருக்கிறான். ஆக்சுவலா வந்துட்டு இவன் வீட்டுக்காக நேரத்தை ஒதுக்கல, டைம் ஸ்பெண்ட் பண்ணல, தன்னுடைய மனைவியோட முன்ன மாதிரி ஒரு லவபிள் ஹஸ்பண்டா வந்து இருக்கல அப்படிங்கிறது எல்லாமே எனக்கு தெரியும். ஏன்னா அதுக்கு காரணமே இந்த வேலை தான். ஸோ அதனால நாளைக்கு ஒரு நாளாச்சும் ரெண்டு பேரும் நல்லா வெளியே போய் சுத்திட்டு மனசு விட்டு பேசலாம்னு சொல்லிட்டு நினைச்சோம் நினைச்சேன் ஆக்சுவலா நான் தான் நினைச்சேன். என் நேரமா என்னன்னு தெரியல, சம்பளத்துல அஞ்சு பெர்சன்டேஜ் கம்மி பண்ணிருச்சு. நாளைக்கு கான்ஃபரன்ஸ் மீட்டிங் சொல்லிட்டு வெளியூருக்கு வேற கூப்பிடுது. இதுல என் ஒய்ஃப் கிட்ட எப்படி சொல்ல போறேன்னு தெரியல. இந்த ஒர்க் ப்ரெஷர்ல தான் என் ஃபேமிலியோட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாமலே போகுதுன்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இருக்கிறான். அப்படி கட் பண்ணா இந்த பக்கமா இவங்க குளிச்சு முழிச்சு நல்லா ஃப்ரெஷ் அப் ஆனதுக்கு அப்புறமா வேக வேகமா அவங்க பையன் படிக்கிற ஸ்கூலுக்கு போறாங்க. அவன் ஏதோ இன்னைக்கு ஹோம்ஒர்க் பண்ணல போல, அதை பத்தி சொல்றதுக்காக வந்து போறாங்க. அப்புறம் அந்த கிளாஸ் மிஸ் வந்துட்டு அதை பெருசா எடுத்துக்கல. அவங்க லேப்டாப்ல ஏதோ இஷ்யூ போல, இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் சரி செய்ய முடியுமா, இது ஒரு சாஃப்ட்வேர் இஷ்யூன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்களா. ஆக்சுவலா எனக்கு இந்த லேப்டாப் பத்தி எதுவுமே தெரியாது, என்னுடைய கணவருக்கு தான் தெரியும், நான் வேணா அவர் ஃப்ரீயா இருக்கும் போது வேணா கூப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து வேக வேகமா வீட்டுக்கு வந்தா மியூச்சுவல் ஃபண்ட் எதுலேயே சேர்ந்துருப்பாங்க போல, அதுக்கான வீடியோ கால்லாம் போயிட்டு இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்புறமா வேலை முடிச்சும் வந்துருதான். ஆமா காலைல என்னாச்சு, இந்த மாதிரி லேட்டா போனீங்களா, எதுவும் சொன்னாங்களா அப்படின்ட்டு கேட்கும்போது ஒன்றும் இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றான். ஆக்சுவலாக வந்துட்டு இந்த மாதிரி சேலரியில அஞ்சு பர்சன்டேஜ் கம்மி பண்ணிருக்காங்கிறத பத்தி எதுவுமே சொல்லிக்கல, ஒன்னுல நார்மல் தான் அப்படின்ட்டு இருக்கிறான். பின்னாலே பொண்ணு வந்துருந்தாங்க. ஒரு மாதிரி கடுப்புல தான் வந்துட்டு இருக்காங்க. என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்டா எதுவுமே பேசாம போய் கதவை டப்புன்னு அடிச்சு சாத்திக்கிறாங்க. பின்னாலே குட்டி பையனை வாரான். டே உனக்கு எப்படா ஸ்கூல் போச்சுன்னு கேட்டா ஆ சூப்பரா போச்சுப்பா அப்படின்ட்டு அவன் பாட்டுக்கு ஜாலியா போயிட்டு இருக்கிறான். சரி பொண்ணு எதுக்கு தான் இந்த மாதிரி கதவை போய் சாத்திக்கிறான்னு சொல்லிட்டு போய் கேட்கும்போது அவ எதுவுமே பேச மாட்டேங்கிறா. அப்படியே அமைதியா சோகமா உட்காந்துக்கிட்டு இருக்கிறா. சில என்னதான் பிரச்சனை, கதவை திற, நான் அப்பா வந்து பேசுறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு ஃபோன் கால் வருது. அப்படியே ஓகேண்ணா எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிருந்தான். இப்போ இவங்க தான் வந்துட்டு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அவட்ட கேட்டு அதை சால்வ் பண்ணணும். இப்படிதான் பசங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா அதை இவன் கேர் பண்ணிக்கவே மாட்டான். இந்த மாதிரி தான் கண்டுக்காம போறது வந்து இவளுக்கு வந்து சுத்தமா பிடிக்கல. என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கேட்டா கூட அவ கதவை திறந்து நான் இப்ப சொல்லலாமா இன்னொரு நாள் சொல்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறா. என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே தெரியல. அப்புறம் பீட்சா ஆர்டர் பண்ணி மொத்தமா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப பொண்ணு கூட கேக்குறாங்க, ஓஹோ நாளைக்கு உங்களுக்கு ஆனிவர்சரியா, அதனால தான் இந்த மாதிரி பீட்சாலாம் வாங்கி வந்து ஆர்டர் பண்றீங்களா அப்படின்னு வந்து கேட்டதும் ஆமா ஆமா அதுக்காக கூட வச்சுக்கலாம் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க. ஓகே டாடி நாளைக்கு எங்க தான் போக போறீங்க நீங்களும் அம்மாவும், என்ன பிளான் வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்கும்போது பக்கத்துல ஹீரோயின் கூட நல்லா எக்ஸைட்டிங்கா இருக்கிறாங்க. எந்த மாதிரி பிளான் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு உங்க அப்பா கிட்டே கேளு அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருக்க. இந்த மாதிரி என் பாஸோட நாளைக்கு ஒரு கான்ஃபரன்ஸ் விஷயமா வெளியூருக்கு போக போறேன்னு சொல்றான். அவங்களுக்கு அப்படியே மூஞ்சி வாடி போயிருது. ஆக்சுவலி இந்த மாதிரி அவங்க விவாகரத்து பண்ணக்கூடிய ஒரு மனநிலையில இருக்கிறாங்க, விளிம்புல இருந்துகிட்டு இருக்கிறாங்க. சரி இனிமேலாச்சும் வரக்கூடிய நாட்கள்ல நம்ம சந்தோஷத்துக்கு இணங்க ஏதாச்சும் ஒண்ணு பண்ணுவான்னு சொல்லிட்டு பார்த்தா நாளைக்கு கல்யாண நாள் அதுவுமா வெளியூருக்கு போக போறோம்னு சொல்றாங்களா, அவங்களுக்கு ரொம்பவும் கஷ்டமாயிருது. இந்த மாதிரி பாஸ்கர் சொன்னீங்களா ஆனிவர்சரி நாங்க வெளியே போக போறோம் பிளான் வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு ஏதாட்டும் வாய் திறந்து சொன்னீங்களா, இல்ல அப்படியே அவங்க சொன்னதுக்காக கேட்டு கம்முன்னு இருந்தீங்களா அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருக்க கோவத்தை தான் கேட்கறாங்க. காலையில லேட்டா போனல, அதான் அந்த கோவத்துல அந்த லேடி என்னை வச்சு செய்யணுங்கிற ஒரு காரணத்துக்காக தான் கான்ஃபரன்ஸ் கால் போகிறதுக்காக என்னையும் கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறான். மறுவார்த்தை அவங்களால பேச முடியல. ஓகே அதுக்கப்புறம் பையன்கிட்ட சொல்றாங்க, உனக்கு ஹோம்ஒர்க் பண்ண வேண்டியிருக்குல, வா எஞ்சி வா அதை பண்ணலாம் அப்படின்ட்டு அங்கிருந்து எஞ்சி போயிருந்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமா வெறுத்து வாழ்றாங்கல்ல, அதனால எதுவுமே சொல்லிக்காம அங்கிருந்து எஞ்சி போயிருந்தாங்க. அப்புறம் அவன் கிளம்புறதுக்காக வந்து திங்ஸ்லாம் பேக் பண்ணிட்டு இருக்கான். ஆக்சுவலா இன்னைக்கு நைட்டு தான் வந்து ஃபிளைட் போல. அப்போ போய் கேட்குற கண்டிப்பா போய் தான் ஆகணுமா, அப்போ ஃபேமிலியோட உங்களுக்கு வேலை தான் முக்கியமாச்சா அப்படின்ட்டு வந்து கேட்டுட்டு இருக்காங்க. பாரு இந்த வேலையை விட்டா இதே சம்பளத்துக்கு வேற வேலை கிடைக்கிறதுக்கு ரொம்பவும் கஷ்டம், அதனால அவங்க சொல்றதை நான் கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு இவன் சொல்றான். பரவாயில்ல இந்த வேலையை தேவையில்ல விட்டுருங்க, நம்ம ஃபேமிலி தான் முக்கியம் அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. அப்படி விட்டா உங்களெல்லாம் யார் பாத்துக்கிறது, குடும்பத்தை யார் பாத்துக்கிறது, சாப்பாடுக்கு என்ன பண்ணுவீங்கன்ட்டு இவன் சொல்லிக்கிட்டு இருக்கிறான். இப்படியே பேசிட்டு இருக்க ரெண்டு பேருக்கு எல்லாம் பயங்கரமான வாக்குவாதம், அப்படி சண்டையா மாறி போயிருது. பசங்க வேற பாத்துருந்தாங்க. அப்பா அம்மா இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டத அவங்க பார்த்ததே கிடையாது போல. ஒரு மாதிரி சோகமா இருக்கிறாங்க அம்மாவும் கூட. இந்த பிரச்சனைக்கு அப்புறமா இவ்வளவு போய் கேட்கறா, பொண்ணு போய் கேட்கறாங்க, என்னம்மா ஆச்சு, எதுவும் அப்பாவுக்கும் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து கேட்டதும் ஒண்ணு இல்ல ஒன்னும் பிரச்சனை இல்ல, சும்மா தான் பேசிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப ஏர்போர்ட்ல இவ தான் கொண்டு விட போறா. ஒரு மாதிரி சோகமா சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரி ஜேம்ஸ்ங்க பாரு, இப்ப நீ முன்ன மாதிரியே கிடையாது, வர வர மாறிட்டே வார, வேலை வேலைன்னு சொல்லிட்டு பணத்துக்காகவே ஓடிட்டு இருக்கிறதுனால குடும்பத்து மேல என்னைக்காச்சும் அக்கறையா இருந்திருக்கியாடா? என் கூட இல்ல பசங்க கூட என்னைக்காச்சும் நீ மனசு விட்டு பேசிருக்கியா? இதெல்லாம் பேசி எத்தனை வருஷத்துக்கு மேல இருக்கும். வேலைக்கு போற, வீட்டுக்கு வர, டைம் இருந்தா அப்படியே ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போயிருந்த. ஆனா நான் ஒத்த ஆள் ஒரே ஆளா இருந்து வீட்டுல இருக்கிற வேலையும் பார்த்து பசங்களையும் கவனிச்சுக்கிட்டு இருக்கிறேன். என்னைக்காச்சும் இதெல்லாம் பத்தி நினைச்சு பார்த்திருக்கியான்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்காக எவ்வளவு கஷ்டப்படுறாங்கிறத பத்தி அவங்க சைடுல இருக்கிற நியாயத்தை பத்தி சொல்றாங்க. அது அவனுக்கு கோபமாயிருது. அவன் சைடுல இருக்கிற நியாயத்தை பத்தி சொல்லிட்டு இருக்கிறான். வேலையில எவ்வளவு ப்ரெஷர் இருக்குது, எவ்வளவு டென்ஷனா வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கு தெரியுமா அப்படின்ட்டு அவன் பக்கத்துல இருக்கிற நியாயத்தை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கிறான். இப்படி மாத்தி மாத்தி பேசி பயங்கரமான ஒரு வாக்குவாதம் போயிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல சொல்றாங்க, இந்த மாதிரி வாழ்க்கை முழுவதும் இப்படியே நம்ம புரிஞ்சுக்காம தான் வாழ போறோம், போதுண்டா சாமி, இந்த வாழ்க்கை நரக வாழ்க்கை தாங்கிற மாதிரி ஒரு கோவத்துல சொல்றாங்க. நானும் ஒரு கசப்பான நரக வாழ்க்கையில தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவனும் கோவப்பட்டு அங்கிருந்து இப்படியான ஒரு ஹீட்டான ஆர்கியூமெண்ட்ல முடிச்சுட்டு அவன் அங்கிருந்து கிளம்பி போயிருந்தான். இவனும் வந்ததுக்கு அப்புறமா இன்னைக்கு நடந்த சண்டையை பத்தி நினைச்சு பார்த்துட்டு அப்படியே அவங்க காதலிக்கும் போது எடுத்துக்கிட்ட பழைய ஆல்பம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் போன்ல ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கிறான். சொல்லப்போனா காதலிக்கும் போது இருந்த அந்த அனினியம் வந்து இப்ப இல்லல்ல, அந்த லவ் வந்து ரெண்டு பேருக்கு இடையில இல்லைங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி பார்த்துட்டு அப்படியே இந்த பக்கமா இவளும் வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஒரு ஆல்பத்தை ஒரு மாதிரி சோகமா பார்த்துட்டு இருக்கிறா. அப்படியே ரெண்டு பேருமே படுத்து தூங்குறாங்க. மணி பன்னெண்டு ஆகுது. அப்ப திடீர்னு இவன் தங்கி இருக்கிற அப்பார்ட்மெண்ட்ல ஒரு இடி ஒண்ணு விழுது. அதே மாதிரி இங்க இருக்கிற அந்த வீட்டுல ஒரு இடி ஒண்ணு விழ அப்படியே மறுநாள் காலைல பார்த்தா நம்ம ஹீரோன் பயங்கரமா கத்துறாங்க. என்னன்னு சொல்லிட்டு பொண்ணு கூட ஓடி வந்து பாக்குறாங்களா. அப்பதான் ஒரு விஷயம் கண்ணாடியில போய் பார்த்தா ஆக்சுவலா நம்ம ஹீரோ ஹீரோனுடைய உடம்புல வந்துட்டான் போல. அப்படியே கண்ணாடி பார்த்து பயங்கரமா ஷாக் ஆயிருத்தா. என்னமாச்சு என்னாச்சு அப்படின்ட்டு வந்துட்டு பொண்ணு வர கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோக்கு ஒண்ணுமே புரியல. ஒண்ணுல ஒண்ணுல நீ போ அப்படின்னு சொல்லிட்டு நேரா போன் எடுத்து இந்த பக்கமா நம்ம ஹீரோக்கு கால் பண்ணி பார்த்தா அவன் எஞ்சி பார்த்ததும் ஷாக் ஆயிருத்தான். ஆக்சுவலா அங்க இருக்கிறது யாருன்னா நம்ம ஹீரோயின் தான். அதாவது ஹீரோடைய உடம்புல ஹீரோயினும் ஹீரோனுடைய உடம்புல ஹீரோவும் மாறிட்டாங்க. இது எப்படிதான் நடந்துச்சு, இது ஒருவேளை கனவான்னு சொல்லிட்டு பயங்கரமா புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இல்ல நம்ம எப்படியும் இந்த மாதிரி மாறிட்டோம், எப்படியும் இது நடந்து போயிடுச்சு அப்படின்ட்டு தான் ஒரு முடிவுக்கு வராங்க. ஓகே, இது நம்ம கண்டிப்பா கண்டுபிடிக்கணும். அதுக்கு முன்னால இதை பத்தி நம்ம பசங்க கிட்ட சொல்லக்கூடாது, யார்கிட்டயுமே சொல்லக்கூடாது. நீ அவங்கள ஸ்கூல்ல விட்டுட்டு உன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வா, அதுக்கப்புறம் நம்ம இதை பத்தி பேசிக்கலாம். அதே நேரம் நீ அந்த கான்ஃபரன்ஸ் மீட்டிங்ல எப்படியாச்சும் சமாளிச்சு சேஃபா இருந்துக்கோ, ஏதாச்சும் உளறி கிளறி தலைன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் வேலைக்கு உல வச்சிருவாங்க அப்படின்ட்டு. ஆமா எதுக்கு வயிறு இப்படி வலிக்குது அப்படின்ட்டு வந்து கேட்டதும், அதுவா இன்னைக்கு பீரியட்ஸா இருக்கும், அதனால பெயின் கில்லர் இருக்கும், அதை எடுத்து போட்டுக்கோ அப்படின்னதும், பீரியட்ஸா அது ஏன்டி இப்படி வலிக்குது, அப்பா சாமி தாங்க முடியல அப்படின்ட்டு புலம்பிட்டு இருக்கிறான். ஓகே ஓகே அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, இதெல்லாம் பெரிய வலி இருக்குது, நீ தான் எப்படி சமாளிக்கணும், என் பிளானர் அங்க இருக்குது ஒரு நோட்டு, அதை எடுத்து பார்த்து அப்படியே ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போன் பேசி வைக்கிறாங்க. சோ இதுல இருந்து நம்ம ஹீரோ வந்துட்டு ஹீரோன்னு வச்சுக்கலாம், ஹீரோன்னு வந்துட்டு நம்ம ஹீரோ வச்சுக்கலாம், ஓகேங்களா. வேக வேகமா கிளம்பி இந்த மாதிரி இவ கீழே வாரா, ஐ மீன் கீழே வாரா நம்ம ஹீரோ. வழக்கம் போல வேலைக்கு கிளம்பி வந்ததும், ஆமா உங்க அம்மா எங்க சாப்பாடு கேப்பாடு பண்ணிட்டாளா அப்படின்னு வந்துட்டு பசங்க கிட்ட வந்து கேட்டதும், அம்மாவா அப்படின்ட்டு வந்துட்டு என்னம்மா உங்களுக்கு ஆச்சுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்களா. ஆமால நாம தான் அம்மாவோ, ஆம் இந்த மாதிரி காலையில நீங்க என்ன சாப்பிடுவீங்க அப்படின்னு வந்து கேக்குறாங்க. பசங்க ரெண்டு பேரும் முழிக்கிறாங்க. என்னம்மா ஆச்சு உங்களுக்கு, நீங்க தானே ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி கொடுப்பீங்க. ஆமால நான் தான் ஏதாச்சும் பண்ணி கொடுப்பேன்ல அப்படின்ட்டு நேரா ஹீரோனுக்கு ஃபோன் போட்டு இந்த மாதிரி நீ பசங்களுக்கு என்ன காலையில பண்ணி கொடுப்ப அப்படின்ட்டு வந்து கேட்டதும், இந்த மாதிரி பொண்ணு இதுதான் சாப்பிடும், அவளுக்கு அப்படி பண்ணி கொடுக்கணும், அவளுக்கு லஞ்ச் பேக்ல இதை வந்து வச்சு கொடுக்கணும், அப்புறம் பையனுக்கு வந்துட்டு இதெல்லாம் சாப்பிட மாட்டான், அதனால அவனுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுக்கணும், இந்த மாதிரி லஞ்ச் பேக்ல வச்சு கொடுக்குன்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் பசங்களுக்கு வச்சு விட்டு அவங்கள கிளப்பி விட்டு அண்ட் கையிலே அவங்க பிளானருக்கான ஒரு டைரி வேற இருக்குது, அதை எடுத்துட்டு வேக வேகமா அறக்க பறக்க கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அப்படி கட் பண்ணா இந்த பக்கமா இவ குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா இவன் தோஸ்து இருக்கிறான் தெரியுமா, கூட வேலை பார்க்கறவன், அவன் வரான்ட்டு லேட் ஆச்சுடா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற, இன்னும் குளிச்சுக்கிட்டு இருக்கிறியா அப்படின்ட்டுங்கிறதும் அப்படி ஷாக் ஆயிருந்தான். ஆக்சுவலா ஜேம்ஸோட உடம்புல தான் இவன் இருக்காங்கிறத மறந்து போயிட்டு எங்க இந்த மாதிரி நான் துண்டு கொடுத்துட்டு இருக்கிறேன், நீங்க பாட்டுக்கு உள்ள வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்துட்டு ஒரு வித்தியாசமா அதுவும் லேடி மாதிரிலாம் பிஹேவ் பண்றானா. அவன் சிரிச்சிருந்தான், டே உனக்கு என்னடா ஆச்சு இந்த மாதிரி துண்டை மேல ஏத்தி கேட்டீங்கன்னு அந்த மாதிரி மூவிக்கு போஸ்ட் கொடுத்த மாதிரி நின்றுட்டு இருக்கிற அப்படின்னதும் உடனே இவன் புரிஞ்சுக்கிறா, ஓகே ஓகே ஜேம்ஸோட வேலை பார்க்கறவர் தான் நினைச்சுக்கிட்டு ஓகே ப்ரோ நீங்க போங்க நான் பின்னாலே வரேன்ட்டு சொல்றா. என்ன ப்ரோலாம் சொல்லிட்டு இருக்கிறா, ஓகே வந்து சேரு அப்படின்ட்டு அவன் பாட்டுக்கு போயிருந்தான். ஆக்சுவலா அவன் பேர் வந்து மைக். இங்க இவனும் ஸ்கூல்ல கொண்டு பசங்களை விட வரானா, பொண்ணை கொண்டு விட்டுட்டு அப்புறமா பையன் ஸ்கூலுக்கு எப்படி போகணும்னு தெரியாது, அவங்ககிட்ட கேட்டா எனக்கு எப்படி மாம் தெரியும் அப்படின்னு சொல்றான். ஓகே ஓகே நானே கண்டுபிடிச்சிக்கிறேன் அப்படின்ட்டு போன் எடுத்து மேப் போட்டா அங்க ஸ்கூல் காமிங்கன்னு சொல்லிட்டு அவனை அங்க கொண்டு விட்டுட்டு ஹீரோன் கிட்ட வந்து ஃபோன் பண்றான். ஆமா எல்லாம் ஓகே தானே, ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னதும் ஒன்னும் பிரச்சனை இல்லை, இந்த மாதிரி உன் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்தாரு, மீட்டிங் லேட் ஆயிடுச்சு போகணும்னு சொன்னாரு, ஆமா அவன் பேர் மைக், அவனை ஃபாலோ பண்ணு, அவன் என்னன்னா சொல்றானோ அதை மட்டும் கேட்டு நீ பண்ணு, மத்தபடி எதுவுமே பண்ணி சொதப்பிடாத அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு இருக்க, ஓகே ஓகே நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு கான்பிடண்டோட இங்க இருந்து மீட்டிங் வர போறாங்க. அந்த டைரியில இவருடைய பிளானர் இருக்கும்ல, இன்னைக்கு இதெல்லாம் பண்ணணும் இதெல்லாம் வாங்கி வைக்கணும் என்னென்ன வேலைகள் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஷெட்யூல் இருக்குது. அதை எடுத்து பார்த்தா அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு டான்ஸ் கிளாஸ்க்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்குது. அங்க எப்படியும் டைம் குள்ளார போயிருந்தான். பட் வந்து அவனுக்கு எதுவுமே தெரியாது, எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம உடனே டக்குன்னு எனக்கு பீரியட்ஸ், அதனால எனக்கு ரொம்பவும் வயிறு வலிக்குது, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் லீவ் போட்டுக்கிறேன் அப்படின்ட்டுங்கிறானா. அந்த பொண்ணுங்களுக்கு செம கடுப்பாகுது, நீங்க ஒண்ணு லேட்டா வாரீங்க, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி உடம்பு சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிட்டு இந்த கிளாஸை தான் ஸ்கிப் பண்றீங்க, என்னமோ பண்ணிட்டு போங்க அப்படின்ட்டு பொண்ணுங்களும் அப்படி விட்டுருந்தாங்க. ஓகே ஓகே இங்க இருந்து எப்படியோ சமாளிச்சு வந்தா போதுன்ட்டு அப்படி எங்க வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு வரான். போட்டு அடிச்சு துவைச்ச மாதிரி வீட்டுக்கு வந்து சேர்றானா. அப்ப அங்க ஒரு ஃபோன் வருது, யாருன்னு பார்த்தா அவனுடைய பையன். அம்மா இந்த மாதிரி நீங்க வேற ஒரு ஸ்கூல்ல என்ன டிராப் பண்ணி விட்டு போயிட்டீங்க அப்படின்ட்டு சொல்றான். ஆனா கொடுமையன்ட்டு அவனை அந்த ஸ்கூல்ல இருந்து கூப்பிட்டு அவன் ஸ்கூல் எங்கன்ட்டு பார்த்து தேடி கண்டுபிடிச்சு கொண்டு விட்டு வாரான். அப்புறம் லேப்டாப் எடுத்து இந்த மியூச்சுவல் ஃபண்ட் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க தெரியுமா, அதை பத்தின ஒரு வீடியோ கால் கூட எப்பவுமே பார்த்துட்டு இருப்பாங்கல்ல, அதை எடுத்து ஆன் பண்ணி வச்சதுமே பல கேள்விகள் வருது, அதுக்கு எப்படி பதில் சொல்லணும்னு தெரியல. அப்ப நம்ம ஹீரோனுக்கு வந்துட்டு மெசேஜ் பண்றான். அதுக்கு வந்துட்டு அவங்க வந்து மீட்டிங் நடக்கும்போது டெக்ஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை அவங்க பாஸ் பார்த்துட்டு பயங்கரமா திட்டுறாங்க. இங்க நான் பேசிட்டு இருக்கிறேன், நீ பாட்டுக்கு இந்த மாதிரி போனை நோண்டிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு தலை போற விஷயம் அப்படின்னு வந்து கேட்டதும் இந்த மாதிரி என் ஹஸ்பண்ட் இருக்கிறார்ல அப்படின்ட்டு சொல்ல வந்துட்டு இல்ல இல்ல என்னுடைய ஒய்ஃப்க்கு வந்து ஒரு சில கேள்விகள், அதுக்கு நான் தான் பதில் சொல்ல முடியும், ஸோ ரொம்பவும் அர்ஜென்ட்ங்கிற மாதிரி சொல்லும்போது இந்த மீட்டிங்கை விட ரொம்பவும் அர்ஜென்டா, இங்க பாருங்க ஜேம்ஸ், நீங்க வந்து என்கிட்ட தான் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, உங்க ஒய்ஃபுக்கு இல்ல, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஏற்கனவே நீங்க லேட்டா வந்தீங்கன்னு சொல்லி தான் நான் எங்க கூப்பிட்டு வந்தேன், இங்கேயும் இந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னா மாதிரி வேற மாதிரி சிவியரா போக வேண்டியிருக்கும்ட்டு ஒரு மாதிரி சொன்னதும் இந்த லேடி இந்த மாதிரி பேசுது, எப்படிதான் நம்ம வீட்டுக்காரன் இவ்வளவு சமாளிச்சு இங்க வேலையை பார்த்துட்டு இருக்கான்னு தெரியல, பாவம் தான் நம்ம ஜேம்ஸ் அப்படின்ட்டு இவன் நிலைமை கொஞ்சம் கொஞ்சமா இவளுக்கு புரிய வருது. அதே நேரம் இந்த பக்கம் நம்ம ஒய்ஃப் அதாவது மிச்சல் வந்துட்டு வீட்ல இருந்து எவ்வளவு கஷ்டப்படுறா, அந்த கஷ்டங்கள் என்னென்னங்கிறத வந்து இவனால புரிஞ்சுக்க முடியுது. இப்போ கூட வீடை க்ளீன் பண்ணிட்டு அப்படியே அசதியா இருக்கிற டயர்ட்ல வந்து தூங்கிருந்தான். தூங்குறது கூட நேரம் இல்ல. போன்ல அலாரம் வச்சு எந்திரிச்சு பார்த்தா மணி ரெண்டுக்கு மேல இருக்கும் போல. பொண்ணுடைய ஸ்கூல்ல இருந்து கூப்பிட்டு விட்டுருக்காங்க. அதாவது ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம், அதை பத்தி வந்து பசங்களுக்கு எடுத்து சொல்லணுங்கிற மாதிரியான பேசணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருப்பாங்க. அதனால இவனும் போறா. ஏன்னா ஃபுல் டைமா ஒரு ஹவுஸ் மேடா இருக்கிறது இவ தானேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருப்பாங்க. ஆனா இப்போ இங்க இருக்கிறது நம்ம ஹீரோ தான் இருக்கிறான், ஹீரோனுடைய உடம்புல. சோ அவனுக்கு எப்படி ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறத பத்தி தெரியும், எப்படி அவனால வந்து மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு காலையில இருந்து இப்போ வரைக்குமே அவன் பண்ண வேலைகளை வச்சு பார்க்கும்போது ஒரு வீட்டில் ஒரு பொண்ணா இருந்து அவங்க பண்ணக்கூடிய வேலைகள் எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறத ஒரு ஆணா இருக்கிற இவனுக்கு வந்து புரிஞ்சுக்க முடியுது. அதோடைய வழிகள் வச்சு அவனே வந்து அந்த பசங்களுக்கு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறான். ரொம்ப எமோஷனலா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறான். தன்னுடைய மனைவி இந்த இடத்துல ரொம்பவும் மிஸ் பண்றான் தான் சொல்லணும். கடைசி ஏர்போர்ட்ல வச்சு அவங்க கத்திட்டு வர போயிருந்தான் தெரியுமா, அதை நினைச்சு ரொம்பவும் ஃபீல் பண்றான். உண்மையிலேயே ஒரு இல்லத்தரசியா இருக்கிறது ரொம்பவும் கஷ்டம் தான்ப்பா. ஒரு நாள் ஒரே ஒரு நாள் அவங்க இடத்துல இருந்து பார்த்தா அதோடைய வலிகளும் வேதனைகளும் கண்டிப்பா எல்லாருக்குமே புரியும் அப்படின்ட்டு ஒரு மாதிரி எமோஷனலா பேசுறானா. அதே கிளாஸ்ல இருக்கக்கூடிய அவங்க பொண்ணுக்கு வந்துட்டு இப்பதான் புரிஞ்சுக்க முடியுது, அம்மா எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு நம்மளை பாத்துக்கிறாங்க, பட் நம்ம தான் வீட்டுல சின்ன சின்ன குறைகள் இருந்தா கூட அம்மா கிட்ட கோவப்பட்டுக்கிறோம், சண்டை போட்டுக்கிறோம். ஆனா அவங்க இவ்வளவு கஷ்டப்படுறாங்களா அப்படின்ட்டு புரிஞ்சுக்கிட்டு அம்மா என்ன மன்னிச்சிருமா, இனிமேல் இந்த மாதிரி நான் கோவப்பட மாட்டேன், இனிமேல் அவங்க பேச்சை கேட்டு நல்லா சமத்தா இருந்துப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறா. அதோடு மட்டும் இல்லாம அன்னைக்கு கோவப்பட்டு இந்த மாதிரி நான் எதுக்கு தெரியுமா கதவை சாத்திக்கினேன், என் கிளாஸ்ல ஒரு பையன் நல்லா அழகா இருப்பான், எனக்கு கூட அவனை பிடிக்கும்னு நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன்ல அப்படின்னு சொல்லும்போது ஆக்சுவலா இங்க இருக்கிறது நம்ம ஹீரோ அவங்க அம்மா கிட்ட வந்து இதை சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பையனுக்கு எனக்கும் சண்டை அன்னைக்கு அன்னைக்கு டேடி இருந்ததுனால தான் நான் என்னால சொல்லிக்க முடியல அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறா. பட் இங்க இருக்கிறது யாரு, இவருடைய டேடி தானே அப்படிங்கிறது அவளுக்கு தெரியாது. ஆனா அதையும் தவிர்த்து இவனுக்கு ஒன்று புரியுது, பொண்ணோட மிச்சல் வந்து எந்த அளவுக்கு அட்டாச்சா இருக்கிறா அப்படிங்கிறது நல்லாவே புரியுது. என்னதான் ஓடிக்கிட்டு இருக்கிற வாழ்க்கையா இருந்தாலும் அதுல கொஞ்ச நேரத்தை ஒதுக்கி பொண்ணோட இப்படி மனசு விட்டு பேசுறது, பையனோட கொஞ்சம் சிரிச்சு பேசியிருக்கிறான்னு சொல்லிட்டு அவனால புரிஞ்சுக்க முடியுது. பட் நம்ம அப்படி இல்லையே அப்படின்ட்டு கொஞ்சம் யோசிக்கிறான். இந்த பக்கம் மீட்டிங்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா இப்படி மைக்கும் இவனும் உட்காந்துட்டு இருக்கும்போது, ஐ மீன் நம்ம ஹீரோனுக்கு வந்து பேசும்போது அப்போ உண்மையை அந்த வேலை நான் சாதாரணமா நினைச்சுக்கிட்டேன்ப்பா, நான் இவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல. வீட்ல இருந்து அவசரத்துக்கு ஒய்ஃப் கால் பண்றாங்க, அதை எடுத்து கூட நம்மளால பேசிக்க முடியல. சரி அட்லீஸ்ட் டெக்ஸ்ட் கூட நம்மளால பண்ண முடியாதா, என்னடா இது நியாயம், இந்த வேலையை பார்க்கறதுக்கு பேசாம வேலையை விட்டு தொலைஞ்சிடலாம் போல அப்படின்ட்டு ஒரு மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்க அப்போ மைக் சொல்றான், ஆமா ஆமா இந்த வேலையால தான் நிறைய பிரச்சனை, எனக்கு என் ஒய்ஃபுக்கும் கூட இப்போ டிவோர்ஸ் ஆகிற நிலைமைக்கு போயிருச்சு அப்படின்ட்டு அவன் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறான். ஆக்சுவலா மைக்குக்கும் அவனுடைய ஒய்ஃபுக்கும் ஏகப்பட்ட முரண்கள் போல, அதனால அவங்க விவாகரத்து பண்ணக்கூடிய ஸ்டேஜுக்கு போயிட்டாங்கிறத பத்தி ரொம்ப வேதனையா சொல்லிட்டு இருக்கிறான். அதோடு மட்டும் இல்லாம அன்னைக்கு நாள் இரவு நான் ரொம்பவும் உடஞ்சு போயிருந்தேன்ல, நீ மட்டும் அன்னைக்கு என் கூட இல்லைன்னா அவ்வளவுதான், நான் சூசைட் பண்ற அளவுக்கு கூட நான் போயிருப்பேன்டா, ரொம்ப thanks ராமச்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். ஓஹோ இந்த மாதிரி இவர் சோகமா இருக்கும்போது ஜேம்ஸ் தான் கூட இருந்து ஆறுதலா இருந்திருக்கிறான் போல அப்படின்ட்டு அவளுக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஓகே ஓகே இப்போ நீ சரியாயிட்டல, நீ ஓகே தானேன்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவ்வளவுதான் அதுல இருந்து வெளியே வந்துட்டேன், மாறிடுவேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறான். சரி அதெல்லாம் இருக்கட்டும், உனக்கும் ஒய்ஃபுக்கும் இது வரைக்கும் சண்டைகள் பிரச்சனைகள்னு சொல்லிட்டு இது வரைக்கும் வந்தது கிடையாதாடா, எப்படி நீங்க ரெண்டு பேருமே லவ் பண்ணும்போது இருந்த பாண்டிங்கோட இப்போ வரைக்குமே அப்படியே டிராவல் பண்ணி போயிட்டு இருக்கீங்க, நீ ஒரு நாள் கூட என் ஒய்ஃப் அப்படி பண்ணிட்டா இப்படி பண்ணிட்டா எங்களுக்கு சண்டை வந்துச்சுன்ட்டு நீ புலம்புனதே கிடையாது, என்ன சீக்ரெட் அப்படின்னு வந்து கேட்கறானா. அப்போ வந்துட்டு இங்க இருக்கிறது யாரு, நம்ம ஹீரோன் தாச்சுல. அப்போ இவரால் புரிஞ்சுக்க முடியுது. அப்போ ஒரு நாள் கூட நான் புலம்புனது இல்லையா? ஆ ஒரு நாள் கூட நீ புலம்புனது இல்லையே, எனக்கு ஞாபகப்படுத்தி பார்த்தா ஆஹா கடைசி நீ என்ன தெரியுமா சொன்ன, இந்த வேலை ப்ரெஷர்ல என் குடும்பத்தோட என்னால டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, என்னால என் ஒய்ஃபோட சந்தோஷமா இருக்க முடியல, என் குழந்தைங்க கூட மனசு விட்டு பேசிக்க முடியல, அப்படிதான் கடைசி சொல்லி புலம்பிக்கிட்டு இருந்தேன். மற்றபடி உன் ஒய்ஃபை பத்தி நீ ஒரு நாள் கூட குறை சொன்னது கிடையாது, அது எப்படி தான் சொல்லிட்டு நான் கேட்கிறேன். ஏன்னா என்னால என் ஒய்ஃபை வந்து புரிஞ்சுக்க முடியல, ஆனா நீ அட்ஜஸ்ட் பண்ணி எப்படி மேனேஜ் பண்ணி போற அதை தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ தான் இப்போ இவளுக்கே புரிய வருது ஜேம்ஸோடைய கஷ்டம் என்னங்கிறத புரிஞ்சிக்க முடியாம தான் நம்ம இருந்திருக்கிறோம். அதோடு மட்டும் இல்லாம அவனுக்கே தெரிஞ்சிருக்குது இந்த வேலையால வீட்டுல வந்து நம்மளால நேரத்தை செலவழிக்க முடியலன்னு சொல்லிட்டு இப்படியான ஒரு நெரிசல தான் இருந்திருக்கிறான். இதை நம்ம புரிஞ்சுக்காம தான் டிவோர்ஸ் பண்ற ஸ்டேட்டுக்கு வேற போயிட்டோமே அப்படின்ட்டு வந்து அவங்க பண்ணது தப்புன்னு சொல்லிட்டு உணர்ந்து போறாங்க. இங்க அப்படி டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பசங்க கேட்கறாங்க, அம்மா இந்த மாதிரி எனக்கு ஆனிவர்சரி, அப்பா ரொம்பவும் மிஸ் பண்றீங்கல்ல அப்படின்னு கேட்டதும், ஆமா கண்டிப்பா, ஆமா நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், இந்த மாதிரி நீங்க ரெண்டு பேரும் எப்படி மீட் பண்ணிக்கிட்டீங்க, எப்படி நீங்க வந்து காதலிச்சீங்க, கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இந்த கதையில உங்க அம்மா இது வரைக்கும் உங்ககிட்ட சொன்னது கிடையாதா? உங்ககிட்ட அம்மாவா? இல்ல இல்ல உங்க டேடி சொன்னது கிடையாதா அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு இப்பதான் அவங்க காதல் கதையை பத்தி அவன் சொல்றான். அதாவது நாங்க ரெண்டு பேரும் ஒரே காலேஜ், ஒரே ஜியாலஜி டிபார்ட்மெண்ட், அப்படிதான் பாத்துக்கிட்டோம் பேசிக்கிட்டோம், பட் காதல் பத்தி நாங்க சொன்னது கிடையாது. ஒரு நாள் புவியியல் ஆராய்ச்சி பண்றதுக்காக எங்களை ஒரு டீமா கூப்பிட்டு போயிருந்தாங்க. அப்போ உங்க அப்பா வந்து இந்த நிலாவுடைய கல் இருக்குல்ல, அதாவது அவனை பத்தி அவன் சொல்லிக்கிட்டு இருக்கிறான், நிலாவுடைய கல் வந்து கண்டுபிடிச்சி என்கிட்ட கொடுத்து வித்தியாசமா பூக்கு பதிலா இந்த நிலாவுடைய கல்லை கொடுத்து ப்ரொபோஸ் பண்ணாரு, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருச்சு, இதோ இருக்குல்ல இதுதான் மூன் ஸ்டோன், ரொம்ப வித்தியாசமான ஒரு ப்ரொபோஸ் ஆச்சுல, கண்டிப்பா ஏத்துக்காம விட்டுருவோமா என்ன, எனக்கும் கூட உங்க அப்பாவை பிடிக்கும்னு சொல்லிட்டு ஆக்சுவலா நம்ம ஹீரோயின் ஸ்டேஜ்ல இருந்து இவன் சொல்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு கதையை சொல்லிக்கிட்டு இருக்கிறான். எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு அப்பா அடான்னு சொல்லிட்டு அப்படியே பெட்ல வந்து சாயும் போது இப்போ ஒருத்தங்களுக்கு ஒருத்தவங்க வந்து அப்படியே ரொம்ப மிஸ் பண்றாங்க. அப்படியே ஃபோன் பண்ணி அன்னைக்கு ஏர்போர்ட்ல அப்படி கத்திட்டு போனதை பத்தி சொல்லி ரெண்டு பேருமே மன்னிப்பு கேட்டுக்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாம ரொம்பவும் கஷ்டம் தான்ப்பா உன் ஸ்டேஜ்ல இருந்து இந்த வேலையெல்லாம் பாக்குறது, இல்ல இல்ல உன் வேலை தான் கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு இவ சொல்ல அப்படின்ட்டு மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓகே நாளைக்கு இந்த டான்ஸ் கிளாஸ் வேற போகணும், எனக்கு சுத்தமா டான்ஸ் பத்தி தெரியாது, கொஞ்சம் சொல்லி தரியான்னு சொன்னதும் ஓகே சொல்லி தரேன்ட்டு வீடியோ கால வந்து பாத்தீங்கன்னா அங்க இருந்து அவ வந்து இவனுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாளா. பசங்க பாக்குறாங்க, என்ன மம்மிக்கு டேடி வந்து போன் கால்ல வீடியோ கால வந்து டான்ஸ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாரு அப்படின்ட்டு ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ மறுநாள் காலையில அப்படியே ரொட்டீன் ஸ்டார்ட் ஆகுது. இவன் எஞ்சதுமே டைமுக்கு பசங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி அவங்களுக்கு லஞ்ச்லாம் வச்சு விட்டு பசங்களை ஸ்கூல்ல விட்டுட்டு நேரா அந்த டான்ஸ் கிளாஸ்க்கு தான் போறான். ஹீரோன் சொல்லி கொடுத்த மாதிரி இங்க வந்து இந்த கேர்ள்ஸ்க்குலாம் சூப்பரா வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறான். அதே மாதிரி இந்த பக்கமா மீட்டிங் போயிட்டு இருக்குது. அதுல அந்த லேடி பாஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனை எழுப்பி விட்டு நீங்க கொஞ்சம் முன்னால வந்து பேச முடியுமா அப்படின்னதும் அவளுக்கு ஒண்ணுமே இல்ல, ஆக்சுவலா அந்த வேலையை பத்தி ஒண்ணுமே தெரியாது, இத மாதிரி முன்னால வந்து நீங்க அந்த ப்ராஜெக்ட் பத்தி பிரசன்ட் பண்ணுங்கன்னு சொன்னதும் ஐய நம்மளா நம்ம போய் என்ன பேசுறது அப்படின்ட்டு எஞ்சி போயிட்டு என்னமோ முடிஞ்ச அளவுக்கு வந்து சமாளிச்சு பிரசன்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறா. இந்த பக்கமா நம்ம ஹீரோயின் எப்பவுமே ஒரு தெரபிஸ்ட போய் பாப்பா தெரியுமா, அவங்கள போய் பார்க்க போறான். அவங்கள பார்த்து பேசும்போது தான் இவனுக்கு ஒரு உண்மை தெரிய வருது. இந்த மாதிரி தன்னுடைய மனைவி தன்னை விவாகரத்து பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து போயிருக்கிறா அப்படின்ட்டு ஒரு விஷயம் தெரிஞ்சதும் அப்படியே ஆடி போயிருந்தான். நானும் அப்படி சொன்னேன் அப்படின்ட்டு ஒரு நிமிஷத்துல இந்த மாதிரி சொன்னதும் அந்த கன்சல்ட் பண்றவங்க சொல்றாங்க, என்னாச்சு அதுக்குள்ள மனசு மாறிட்டீங்களா? நீங்க மனசு மாறினா ஓகே தான், ஆனா நீங்க தான் சொன்னீங்க உங்க கணவர் உங்க மேலையும் உங்க பசங்க மேலையும் அக்கறை காட்டுறது கிடையாது, அந்த பழைய பாண்டிங் இல்லைன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருந்தீங்களே, அதை பத்தி தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இவன் புரிஞ்சுக்கிறான். அப்போ மிச்சல் வந்து நம்மளை விவாகரத்து பண்ணக்கூடிய அளவுக்கு வந்திருக்கிறான்னா அப்ப எந்த அளவுக்கு நம்ம ஃபேமிலியை கேர் பண்ணாம இருந்திருக்கிறோம், இத்தனைக்கும் மாறா அவ வீட்டு வேலைகள் பார்த்து எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறாளா அப்படின்ட்டு, மேம் இந்த மாதிரி எனக்கு இப்போ டிவோர்ஸ் பண்றதுக்கு எந்த ஒரு எண்ணமும் இல்லை, இதை பத்தி நான் பிறகு பேசிக்கிறேன் அப்படின்ட்டு அங்கிருந்து கார்ல வந்து பயங்கரமா ரொம்பவும் ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கிறான். தப்பு பண்ணிட்டோம், நம்ம குடும்பத்தை கைவிடுற அளவுக்கு நம்ம போயிட்டோம் மேடா அப்படின்ட்டு ரொம்ப உடஞ்சு போய் அழுதுட்டு அப்படியே போய் பொண்ணை கூப்பிட போறான். பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா அவ ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்கிறா. என்ன கதைன்னு கேட்டா, ஸ்கூல்ல இந்த மாதிரி ஒரு பையனை அவளுக்கு பிடிக்கல, அந்த பையன் கிட்ட போய் இவங்க அப்பா அம்மா எடுத்து சேகரிச்சு வச்சு அந்த மூன் ஸ்டோன் இருக்குல்ல, நிலாக்களை போய் எடுத்து கொடுத்துருக்கா இம்ப்ரெஸ் பண்றதுக்காக. ஆனா அந்த பையனை சுத்தி இருந்தவங்களாம் இவளை கலாய்ச்சிருக்கிறாங்க, ஒரு மாதிரி பாத்துருக்காங்க. இதனால அவங்கள ஃபேஸ் பண்ண முடியாம அழுதுட்டு அங்கிருந்து வந்துட்டா போல. அது ரொம்ப ஹர்ட் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்கிறா. அப்போ இவன் தான் ஆறுதலா சொல்றான், இங்க பாரு, எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அதை நீ ஃபேஸ் பண்ணணும், எவ்வளவுதான் உன்னை கலாய்ச்சாலும் அதை சாதாரணமா எடுத்துக்கோ, சாதாரணமா நீ சிரிச்சுக்கிட்டே போ, அது அவங்கள தான் ஹர்ட் பண்ணும், அதை நீ புரிஞ்சுக்கோ அப்படின்ட்டு இந்த மாதிரி அவளுக்கு புத்தி இதெல்லாம் சொல்லி ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வரான். இந்த பக்கமா ஹீரோடைய அந்த லேடி பாஸ் வந்துட்டு இவன் வந்து கான்ஃபரன்ஸ் மீட்டிங்ல வந்து சரியா பேசலையாம் அப்படிங்கிற ஒரு காரணத்தால இவனை ரொம்பவும் மட்டம் தட்டி பேசுறாளா, அவ்வளவுதான் பயங்கரமா கோவம் எடுத்து நம்ம ஹீரோனுக்கு வந்துட்டு சோ எந்த அளவுக்கு தன்னுடைய கணவருக்கு இவ ஒர்க் ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்கிறா, எப்படி நடத்திக்கிட்டு இருக்கிறா அப்படின்ட்டு எல்லாமே தெரியுது இல்ல, அதனால அவனுக்காக பயங்கரமா கொந்தளிக்கிறா. மவளை இந்த மாதிரி நீ கொடுக்குற ஒர்க் ப்ரெஷர்ல தான் நான் என் ஃபேமிலியை கொஞ்சம் கொஞ்சமா இழந்துகிட்டு இருக்கிறேன், இதுல வேற நான் உங்ககிட்ட இந்த மாதிரி திட்டுலாம் வாங்கிட்டு இருக்கணுமா, ஏ வேலையை பார்த்துட்டு போடி அப்படின்ட்டு மனசுல படத்தை அப்படியே சொல்லி போக்கிட்டே இருக்கிறா. பின்னாலே மைக் வந்து பாத்தீங்கன்னா, டே மச்சான் என்னடா இது, பாஸ்க்கு பின்னால நம்ம பேசுறதுலாம் அப்படியே அவன் முன்னால பேசிட்ட, நீ கெத்து தாண்டா அப்படின்ட்டு அவன் பாட்டுக்கு பின்னால சொல்லி போய்கிட்டு இருக்கிறான். இவன் ஒரு நிமிஷம் ஆடி போயிருந்தா. ஏன்னா இப்படி அமைதியா இருக்கிறவங்க திடீர்னு கோவப்பட்டு பேசினா அவங்களுக்கு அதிர்ச்சி ஆயிரும் தெரியுமா. அந்த மாதிரி தான் அந்த பாஸ் வந்து பாத்தீங்கன்னா திகைச்சு போய் நின்னுட்டு இருக்கிறா. அப்படியே பிளைட்டை புடிச்சிங்க வந்துருந்தாங்களா, வீடு வந்து பார்த்தா அப்படி மூணு பேருமே டிவியை பாத்துக்கினே சோஃபாலே நல்லா அசந்து தூங்கிட்டாங்க போல. அவங்கள அப்படியே சத்தம் இல்லாம எழுப்பாம தூக்கி பெட்ல கொண்டு படுக்க வைக்கிறா. ஏன் நம்ம ஹீரோவே தூங்குனாப்புல தூக்கிட்டு போயிட்டு பெட்ல கொண்டு படுக்க வைக்கிறா. மறுநாள் காலைல எழுந்ததுமே இப்படி கூடு விட்டு கூடு பாஞ்சிட்டோமே, இது எப்படிதான் சால்வ் பண்றது, இதுக்கான ஒரு தீர்வை கண்டுபிடிக்கணுமே சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்ப அவங்க குட்டி பையன் வரான். ஒரு அம்மாவா இருந்து இப்படி ரெண்டு மூணு நாள் பிரிஞ்சிருந்தது ரொம்ப மிஸ் பண்ணிருப்பாள்ல சொல்லிட்டு பையனையும் பொண்ணையும் கொஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வேக வேகமா வேலைக்காக வந்து கிளம்பும் போது அவ பாஸ் கிட்ட இருந்து ஒரு டெக்ஸ்ட் வருது. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தா, இன்னைக்கு வராதீங்க, உங்களுடைய பொசிஷன் என்னங்கிறத நான் யோசிச்சு வந்து சொல்றேன் அப்படின்ட்டு இந்த மாதிரி டெக்ஸ்ட் வந்ததும் இவ கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருக்கிறா. அதாவது வேலை பார்த்துட்டு இருக்கிறான் நம்ம ஹீரோ. சொல்ல போனா இந்த ரெண்டு மூணு நாள் நல்லா சமைக்க கூட கத்துக்கிட்டான்னு நினைக்கிறேன். இந்த டெக்ஸ்ட்டை வந்து காமிச்சதும் ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு வந்து சாதாரணமா எடுத்துக்கிறான். ஒன்றும் பிரச்சனை இல்லையா சாதாரணமா விட்டுக்கிறா அப்படின்னதும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதையும் தாண்டி நான் உன் இடத்துல இருந்து இங்க ஏகப்பட்ட வேலைகளை சொதப்பி வச்சிருக்கிறேன், அதை நீ எப்படிதான் மேனேஜ் பண்ண போற அப்படின்ட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு ஆக்சுவலாக வந்துட்டு இவ அந்த விவாகரத்து வரைக்கும் போயிட்டால அதை பத்தி கேட்கலாங்கிற ஒரு மனசு இருக்குது. பட் இங்க வச்சு கேட்க வேண்டாம், நேரா அந்த தெரபிஸ்ட் முன்னாலே நம்ம வந்து இதை பேசி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் பசங்களை கொண்டு ஸ்கூல்ல விட்டு நம்ம அப்படியே உன்னுடைய தெரபிஸ்ட்டை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கார்ல போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவன் பொண்ணை கொண்டு ஸ்கூல்ல விடும்போது அவ இறங்கி அந்த ஸ்கூல்லே ரொம்பவும் பிடிக்கும்னு சொல்லுவா தெரியுமா, அந்த பையன்கிட்ட பேச போறா. அதுவும் தைரியமா போய் பேசிக்கிட்டு இருக்கிறா. இந்த மாதிரி நம்ம பொண்ணு ரொம்பவும் இன்ட்ரோவேட்டா இருப்பா, கொஞ்சம் பயந்த சுபாவம் கூட. ஆக்சுவலா நான் வெளியூருக்கு போயிட்டு வர கேப்ல நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுருச்சே, எல்லாத்துக்கும் நீ தானே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அவ பின்னால் அந்த குட்டி பையன் இருந்துகிட்டு ஆமா டேடி ஆமா அம்மா, அது மட்டும் இல்லாம என்ன வேற ஒரு ஸ்கூல்ல கொண்டு டிராப் பண்ணி விட்டாங்க, அந்த கதை உங்களுக்கு தெரியுமா அப்படின்ட்டு இருக்கிறான். என்னது வேற ஒரு ஸ்கூல்லையா? அது வந்துட்டு தெரியாம மேப் போட்டு போனேன், அது எங்கேயோ கொண்டு விட்டுருச்சு, அது கூகுள் மேப் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேசிட்டு அவங்க தெரபிஸ்ட்டை போய் பார்க்க போறாங்க. ஸோ நம்ம ஜேம்ஸ் வந்து சொல்றான், இந்த மாதிரி மேம் நான் இப்போ மிச்சல் மாதிரி பேச போறேன், மிச்சல் வந்து என்ன மாதிரி பேசுவாங்க, அதாவது அந்த மாதிரி தான் ரெண்டு பேருமே இருந்துகிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரி நாங்க மனசு விட்டு கொஞ்சம் உங்ககிட்ட நாங்க பேசலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவுல தான் வந்திருக்கிறோம் அப்படின்ட்டு நம்ம ஜேம்ஸ் நம்ம ஹீரோ வந்து சொல்றான். ஓகே அப்படின்ட்டு இந்த தெரபிஸ்ட் ஒத்துக்கிட்டதுனால இப்போ ரெண்டு பேரும் மனசு விட்டு அவங்க முன்னால பேசிக்கிறாங்க. நம்ம ஹீரோன் உடம்புல ஹீரோ இருக்கிறான்ல, அவன் தான் ஸ்டார்ட் பண்றான். எதுக்காக நீ என்கிட்ட வந்து சொல்லவே இல்லை, இந்த மாதிரி நம்ம விவாகரத்து பண்ற அளவுக்கு நீ ஒரு முடிவு எடுத்து வந்திருக்கிற, இதை என்கிட்ட நீ எதுக்கு முன்கூட்டியே வந்து சொல்லல அப்படின்னு வந்து கேட்டதும் உன்னை அவ சொல்றான், ஜேம்ஸ் நீ தான் ரொம்பவும் பிஸியா இருந்த, நம்ம ரெண்டு பேரும் பேசக்கூட நேரம் இல்லையே, நான் எப்படி வந்து அதை உங்ககிட்ட எடுத்து சொல்றது அப்படின்னு சொல்லும்போது பட் உனக்கு வந்து ஒன்றும் புரியவே இல்லையே, நான் எதுக்காக இந்த மாதிரி ஓடிட்டு இருக்கிறேன், நம்ம குடும்பத்துக்காக தானே, அது உன்னால புரிஞ்சுக்க முடியலன்னு சொல்லும்போது ஜேம்ஸ் நான் இப்ப புரிஞ்சுக்கிட்டேன், இப்ப எல்லாமே எனக்கு உரைச்சிருச்சு, நான் தான் ஏதோ ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டேன்னு சொல்லிட்டு நான் அன்னைக்கே உணர்ந்துகிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்ட்டு வந்து இந்த மாதிரி நம்ம ஹீரோன்னு சொல்றாங்க. அதே நேரம் நம்ம ஹீரோ சொல்றான், நானும் கண்டிப்பா உன்னுடைய ஃபீலிங்கை மதிச்சு தான் ஆகணும், ஏன்னா உன்னுடைய இடத்துல நான் இருந்து பார்த்தேன் எவ்வளவு கஷ்டம் நீ பட்டிருக்கேன்னு சொல்லிட்டு என்னால புரிஞ்சுக்க முடியுதுன்னு இந்த இடத்துல ரெண்டு பேருமே மனசு விட்டு பேசுறாங்கல்ல, அவ்வளவுதான் அவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே சார்ட் அவுட் ஆகுது. இதை தெரபிஸ்டுக்கே வந்துட்டு அவ்வளவு சந்தோஷமா இருக்குது. அது மட்டும் இல்லாம இது சூப்பரா இருக்கு இந்த டெக்னிக், இதை இனிமேல் என்னுடைய கிளைண்ட் கிட்ட பயன்படுத்த வேண்டியதுதான். கணவன் மாதிரி மனைவியும் மனைவி மாதிரி கணவனும் வந்து அவங்க ரெண்டு பேரையும் ஓப்பனா இந்த மாதிரி மனசு விட்டு பேச வச்சா அவ்வளவுதான், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, சால்வ் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப பையன் படிக்கிற ஸ்கூல்ல இருந்து இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு விடுறதா சொல்லிட்டு அங்க போய் கிளாஸ் டீச்சரை பாக்குறாங்க. வர வர உங்க பையன் இப்போ இந்த ஹோம்ஒர்க்லாம் பண்றது கிடையாது, அது கொஞ்சம் பார்த்து விடுங்க, நானும் கொஞ்சம் சமாளிச்சு பார்த்துட்டேன், பட் கொஞ்சம் என்னால முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே மேம் நாங்க அதை இனிமேல் பாத்துக்கிறோம், எந்த ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கப்போ ஓகே அதெல்லாம் இருக்கட்டும், இந்த மாதிரி என் லேப்டாப்ல ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, நல்ல வேளை உங்க ஹஸ்பண்டை கூட்டு வந்தீங்க, இது என்னன்னு சொல்லிட்டு பார்க்க முடியுமா அப்படின்னு வந்து ஆக்சுவலா ஹஸ்பண்ட் உடம்புல இருக்கிறது யாரு, நம்ம ஹீரோயின் தானே, ஆக்சுவலா அவளுக்கு எதுவுமே இதை பத்தி தெரியாது. அதனால இப்போ ஹீரோயின் உடம்புல இருக்கிற நம்ம ஹீரோ வந்துட்டு ஆக்சுவலா வந்துட்டு என்னுடைய ஹஸ்பண்ட் எனக்கும் ஒரு சில இந்த லேப்டாப் பிரச்சனைகளை பத்தி சொல்லியிருந்தாரு, இது என்னாலேயே சால்வ் பண்ண முடியுமே அப்படின்ட்டு அவளை போய் சால்வ் பண்ணிக்கிட்டு இருக்கிறா. பாரா கத்து கொடுத்தாலே இந்த மாதிரி லேப்டாப்ல புகுந்து விளாடுறாங்க. அப்ப கண்டிப்பா சார் நீங்க ரொம்ப திறமையானவர் தான், எங்க ஸ்கூல்ல கூட ஐடி சம்பந்தப்பட்ட ஒரு ஆள் தேவைப்படுதுன்ட்டு எங்க பிரின்சிபல் சொல்லிட்டு இருந்தாங்க, நல்ல சம்பளம் வேற பேசிக்கிட்டாங்க, நீங்க வேணா பிரின்சிபல் கிட்ட பேசி பாருங்க, கண்டிப்பா அந்த வேலை உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு இருக்க. ஏற்கனவே வேலையை விட்டு போற நிலைமையில தான் அவன் இருந்துகிட்டு இருக்கிறான். இப்ப வழியை கடவுள் வந்து கொடுத்த மாதிரியான ஒரு வாய்ப்பாச்சுல ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அந்த சந்தோஷத்தோடைய வீட்டுக்கு வந்து பார்த்தா இங்க பசங்க பாத்தீங்கன்னா இவங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி வீட்டை பயங்கரமா டெக்கரேட் பண்ணிருக்காங்க. ஆக்சுவலா நேத்து தான் அவங்களோட ஆனிவர்சரி, அதை கொண்டாட முடியாம போயிடுச்சு. இன்னைக்காச்சும் அப்பா அம்மா கொண்டாடலாம்னு சொல்லிட்டு விதவிதமான ஃபுட்ஸ் கேக்ஸ் அது இதுன்னு வச்சு சூப்பரா அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க.
இருக்கிறாங்கல்ல, அப்படியே டின்னரை முடிச்சுட்டு ரெண்டு பேருமே ரொமான்டிக்கா ஒரு சாங்கை போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது அப்படியே ஃபீல் பண்ணி கிஸ் பண்ண திடீர்னு ஒரு வேவ் ஒன்று பாஸ் ஆகுதா என்னன்னு பார்த்தா அவ்வளோதான், கூடு விட்டு கூடு பாஞ்சவங்க அப்படியே அவங்க பழைய உடம்புக்கே இருந்து ரெண்டு பேரும் திரும்பி வந்துருத்தாங்க. ஓ இதுதான் ட்ரிக்கா, கிஸ் பண்ணா நம்ம பழைய நிலைமைக்கு திரும்பி வந்துருவோமா, இது தெரியாம போச்சே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற சந்தோஷத்துல இன்னுமே வந்து ஹாப்பியா இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்ப மறுநாள் அந்த லேடி பாஸ் இருக்கிறாள்ல, நம்ம ஹீரோ கூப்பிட்டு விட நம்ம ஹீரோ போறான். என்னன்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த மாதிரி அன்னைக்கு ஜேம்ஸ் நீங்க சொன்னீங்களா அது எனக்கு அப்படியே உரைச்சு போயிடுச்சு, நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க. இப்போ நான் உங்களுக்கு ப்ரொமோஷனும் அந்த ப்ரொமோஷன்ல அஞ்சு பர்சன்டேஜ் சேலரி இன்க்ரிமெண்ட்டும் நான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போறேன். இந்த வாய்ப்பை நான் யாருக்குமே கொடுக்கல, டேரக்டா நான் உங்களுக்கு தான் கொடுக்குறேன். ஏன்னா அந்த மாதிரியான ஒர்க் லோட உங்களுக்கு தாங்கக்கூடிய கேப்பபிலிட்டி இருக்குது, கண்டிப்பா உங்களால முடியும். ஒரு அஞ்சுல இருந்து பத்து வருஷம் வரைக்கும் தான், அதுக்கப்புறம் நீங்க இன்னும் மேல இடத்துக்கு போக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்க. ஐயோ மேம் எனக்கு இன்க்ரிமெண்ட் அதெல்லாம் வேணாம் மேம், இந்த வேலையை எனக்கு வேணாம் சொல்லிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கிறேன், அதுலயும் நீங்க இன்னும் அஞ்சு பர்சன்டேஜ் இன்க்ரிமெண்ட் பண்ணுவீங்களா, அஞ்சு டு பத்து வருஷம் வரைக்கும் இங்க நான் கஷ்டப்பட்டு இன்னுமே என் குடும்பத்தை இழக்கிறதுக்கு நான் தயாரா இல்லை, எனக்கு இந்த வேலை வேணவே வேணாம், இதை விட பெட்டராவே நான் ஒரு வேலையை பார்த்துட்டேன், இது வரைக்கும் எனக்கு செஞ்சது போதும், நான் வாரேன்னு சொல்லிட்டு அவங்க மூஞ்சில் அடிக்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி வந்துகிட்டே இருக்கிறான். இப்போ அப்படியே கட் பண்ணா ஓடிட்டு இருக்கிற அந்த வாழ்க்கையை அப்படியே ஃப்ரோஸ் பண்ற மாதிரி இந்த பிளான் ஷெடியூல் இது எல்லாத்தையுமே ஓரத்தை தூக்கி வச்சுட்டு நல்லா சந்தோஷமா ஜாலியா ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்காக ஒரு ஹைக்கிங் கிளம்பி போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப பையன் கூட கேட்கறான், அப்பா அப்பா நீங்க அம்மாவுக்கு இந்த மாதிரி நிலாக்கள் எடுத்து கொடுத்தீங்களா, எனக்கு அந்த மாதிரி கலெல்லாம் தேடி கொடுப்பீங்களா அப்படின்னு. வாடா வா, நாங்க போனல அந்த ட்ரிப்லாம் நான் வந்துட்டு உங்களுக்கு சுத்தி காமிக்கிறோம், அப்படியே ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு ரவுண்ட் அடிச்சுட்டு லேட்டாவே நம்ம வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ரொம்ப ஹாப்பியா அந்த ஃபேமிலி அங்கிருந்து கிளம்பி போற மாதிரி தான் இந்த படம் இந்த மாதிரியான ஒரு ஹாப்பி எண்டிங்கோட முடிஞ்சு போகுதுங்க. ஓகே, இந்த படம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கறத பத்தி கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பாக்குறதுக்கு முன்னால நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.